அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து உங்கள் மேல் அவர்களுடைய மனம் அலை பாயும். உங்களை விட்டு பிரிந்த நபர், உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போன நபர் மனசு மாறி உங்கள் நினைவால் வாடி வதங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து கணவனை விட்டு பிரிந்த மனைவி, மனைவியை விட்டு பிரிந்த கணவன், இவர்களில் பாதிக்கப்பட்டவங்க யாரோ கணவனோ மனைவியோ இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பிரிந்து போன காதலி அல்லது காதலனை திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, அதே சமயத்தில் நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியது. இதற்கு தேவையான பொருள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். கொஞ்சம் நூல் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஒரு அடி நீளத்துக்கு நூல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை நான் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். புதிதாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. அஞ்சு நிமிஷம் வேலை தான், அஞ்சு நிமிடம் கூட கிடையாது, ஒரு நிமிடம் தான் ஆகும். பண்ணி முடிச்சப்புறம் நீங்கள் மற்ற வேலைகளை நீங்கள் கவனிக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் கூட சாப்பிட்லாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. ஆகையால் இது ஒரு வாட்டி பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதுலேயே வச்சுக்கிட்டு முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக வரைங்க, கரெக்ஷன்லாம் எந்திரத்தில் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு white colour paper, plain paper use பண்ணாத பேப்பரை எடுத்து அதில் உங்கள் கையில் இருக்க பேனாவால் இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. போட்டு முடித்தப்புறம் இந்த பக்கம் ஒரு கோடு போடுங்க, இந்த பக்கம் ஒரு கோடு போடுங்க, இங்கே இங்கேருந்து இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு போட்டு முடித்தப்புறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து இங்கே இருபத்தி ஒன்று அப்படின்னு போடுங்க. எழுநூற்றி எண்பத்தாறு கிடையாது, இருபத்தி ஒன்று. இந்த இடத்துல ஐன் போடுங்க, இப்படி வரும் ஐன் அப்படின்னு போடுங்க. நான் போட்ட மாதிரியே போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்பது ஒன்று, இங்கே நாற்பத்தி நான்கு, இங்கே தொண்ணூற்றி நான்கு, இங்கே வந்து எண்பது.
ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. ஃபஸ்ட்டு இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஐங்கிற எழுத்து தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி நான்கு தொண்ணூற்றி நாலு எண்பது. இந்த இடத்துல வந்து ஒரு வேர்டு எழுதணும், அது எழுதிடுங்க. தோ அலீஃப். நான் ஆங்கிலத்தில் எழுதி காமிச்சிடுறேன். தோ அலீஃப் அப்படின்னு எழுதி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அதாவது உங்களை விட்டு போனவங்க, உங்கள் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறவங்க யாரோ அவங்களுடைய பேர் இங்கே போட்டுருங்க. போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்டே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணாக பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்ட்டு அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இந்த மடிக்கிற மாதிரி சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சப்பறம் இதில் நூல் கட்டிடுங்க. உங்கள் கையில் என்ன ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நூல் ஒரு அடிக்கு எடுத்து வச்சுக்கோங்கன்னு. இந்த பக்கம் ஒரு நாலு சுற்றி, இங்கே பக்கம் ஒரு நாலு சுற்றி மூ சுற்றிட்டு முடிச்சு போட்டு இதை வந்து பெரிய செடியிலையோ அல்லது மரத்தின் கிளையிலையோ காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விட்டிங்கனாக்கா போதும். யாரும் எடுத்து கீழே போடாத இடமா பார்த்து தொங்க விட்டுருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு காற்றுல ஆடினா போதும். இப்படி காற்றுல ஆட ஆட அவங்களுக்கு உங்கள் நினைவு வந்து உங்கள் மேல் அவர்களுடைய மனது அலை பாய்ந்து உங்களிடம் திரும்ப வருவது நூறு சதவீதம் நடக்கும். இது வந்து முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், உறுதியாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். சேனல்லே இருங்க. மற்றொரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையோடு நாம் சந்திக்கலாம். தொடர்ந்து பல வசிய முறைகளை நீங்கள் செய்யலாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற வரைக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.